நண்பர்களே, உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர் எதை சொன்னாலும் புதிய நோக்கில் சொல்லுவார். அவருடைய கண்ணோட்டமே புதிதாக இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னைக்கு பக்தி பக்தி என்று சொல்லுகிறோமே, நாம் பக்தியை ஏன் வளர்க்கிறோம்? ஏன் கடவுள் மேல பக்தி வைக்கிறோம்? நம்முடைய பிரார்த்தனைகள் மூலமாக நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள. நம்முடைய வேண்டுதல்கள் என்பதே வந்து நம்முடைய ஆசைகளின் பட்டியலாக இருக்கிறது. ஆனா வள்ளுவர் சொல்லுகிறார், இது உண்மையான பக்தியே இல்லை. உண்மையான பக்தி எதுவென்றால், பற்றுகளை கடந்த இறைவன் மேல் நீ பற்று வைப்பது, உனக்கு சில சின்ன சின்ன ஆசைகள் அதெல்லாம் விடுவதற்கு, தவறான ஆசைகளை விடுவதற்கு, இதற்கு தான் நீ பற்று வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. உலகப் பொருள்கள் மேல் ஆசையை வைத்து உன்னதமான ஒரு புனித வாழ்வை விரும்புவதற்கு தான் நீ கடவுள் மேல் பக்தி வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு புதிய சிந்தனை பாருங்க.